சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சமீபத்தில் பெண் ஒருவரை அர்ச்சகர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமைதியையும் தெய்வீகத்தையும் தாங்கி நிற்கும் கோயிலுக்குள் அரங்கேறிய இத்தாக்குதல் சம்பவத்தை அவ்வளவு எளிதில் கடந்து சென்றுவிட முடியாது. இதுபோன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் பெண்களை அர்ச்சகர்களாக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் பெண் பூசாரிகள் இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஏன் பெண் பூசாரிகள் இல்லை என்ற கேள்வி எழத் தொடங்கியுள்ளது. மன்னர்கள் கட்டிய கோயில்களில் நம் உழைப்பால் உருவான அந்த கோயில்களில் அர்ச்சகர்கள் எப்படி அதிகாரம் செலுத்தலாம், அதை நாம் எப்படி கடந்து செல்ல முடியும் என அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு உயர் சாதியினரின் அடக்குமுறைகள் தலைவிரித்தாடின. உயர் சாதியினரை தவிர பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் அவ்வளவு எளிதில் கோயிலுக்குள் சென்றுவிட முடியாது. இது சங்கம் வைத்து tamil வளர்த்த மதுரைக்கு பெருமை சேர்க்கும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் அப்போது பொருந்தியது. மதுரையை ஆட்சி செய்த மலையத்துவசன் காஞ்சனமாலை தம்பதியருக்கு நெடுநாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் மன்னர் மலையத்துவசன் அஸ்வமேத யாகம் நடத்தினார். அப்போது தோன்றிய இந்திரன் மகா யாகத்தை செய்தால் புத்திர பாக்கியத்தை அடையலாம் என கூறி மறைந்தான். இந்திரனின் வழிகாட்டுதலின்படி மன்னன் மலையத்துவசன் மகா யாகத்தை நடத்த மூன்று வயது குழந்தையாக தோன்றினாள் தடாதகை எனும் மீனாட்சி. ஆண் குழந்தையை எதிர்பார்த்த மன்னனுக்கு பெண் குழந்தை பிறந்தது சற்று ஏமாற்றமே அளித்தது. குழந்தையின் கண்கள் மீன்களைப் போன்று நீண்டு அழகாக இருந்தாலும் மூன்று மார்பகங்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் மன்னன் மலையத்துவசன். மகளின் நிலையைக் கண்டு துயரம் கொண்ட மன்னன் தமக்கு நேர்ந்த சோதனையைக் கண்டு இறைவனை வேண்டினான். வருங்கால கணவனை அவள் காணும்போது ஒரு மார்பகம் தாமாக மறைந்துவிடும் என ஆறுதல் கூறி தேற்றினார் இறைவன். காலம் மாறியது. வீரமங்கையாக உருவெடுத்தாள் தடாதகை. சாதாரண பெண்களைப் போல அல்லாமல் பல போர் பயிற்சிகளை கற்றுத் தேர்ந்தார். வீரத்தை பறைசாற்றுவதற்காக பல நாடுகளுக்கு படையெடுத்துச் சென்ற அவர் போரில் வெற்றியும் கண்டார். எனினும் மனநிறைவு அடையாத தடாதகை படைகளுடன் தேவலோகத்துக்கு போர் புரிய புறப்பட்டார். அவரை கண்டதும் அஞ்சி ஓடினான் இந்திரன். பின்னர் கைலாயத்துக்கு சென்றபோது சிவபெருமானை கண்டவுடன் நாணம் கொண்ட தடாதகைக்கு அந்த நொடியே ஒரு மார்பகம் மறைந்தது. சிவபெருமான் மீது காதல் வயப்பட இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். மதுரை மீனாட்சி குறித்து இப்படி புராணத்தில் சொல்லப்படுவது உண்டு. இப்படி ஒரு வரலாறு சொல்லப்பட குலசேகர பாண்டியன் என்ற மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் கேட்டுக்கொண்டதால் கடம்பவன காடுகள் அழிக்கப்பட்டு மதுரை மாநகரம் உருவானது என்றும் அங்கு மீனாட்சி அம்மன் கோயில் கட்டப்பட்டது என்றும் கூறுகிறது மற்றொரு வரலாறு. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்தில் குலசேகர பாண்டியன் ஆட்சியில் விரிவாக்கம் செய்யப்பட்டது மீனாட்சி அம்மன் கோயில். பதினான்காம் நூற்றாண்டில் படையெடுப்பின் போது கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பதினான்காம் நூற்றாண்டின் இறுதியில் கிருஷ்ணதேவராயர் அனுப்பி வைத்ததாக கூறப்படும் விஸ்வநாத நாயக்கர் மன்னரால் தான் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டது மீனாட்சி அம்மன் கோயில். அதன் பிறகு திருமலை நாயக்கர் காலத்தில் இக்கோயில் முழு வடிவம் பெற்றது. எட்டு கோபுரங்கள், உலகமே அதிசயிக்கும் கலைநயங்கள், சிற்பங்கள் என கம்பீரமாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தினமும் வெளிநாட்டினர் உட்பட ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ஆனால் இப்போது போல் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் யாரும் அவ்வளவு எளிதில் சென்றுவிட முடியாது. அந்த அளவுக்கு சாதி பாகுபாடு தலைவிரித்து ஆடியது என்பதும் உண்மை. பட்டியல் இனத்தவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்க மறுக்கும் நடைமுறையை கடுமையாக எதிர்த்தது பெரியாரின் சுயமரியாதை இயக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஆலய நுழைவு போராட்டத்தை பகிரங்கமாக நடத்தியது நீதி கட்சியும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கமும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோட்டில் கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்குள் சுயமரியாதை இயக்கத்தைச் சேர்ந்த குத்தூசி குருசாமி, பொன்னம்பலனார் ஆகியோர் பட்டியலினத்தைச் சேர்ந்த மக்களுடன் அதிரடியாக ஆலய பிரவேசம் செய்தனர். இதனால் வெகுண்டெழுந்த உயர் சாதியினர் சிறிதும் தாமதிக்காமல் கோயிலின் கதவை இழுத்து மூடினர். பலமுறை கேட்டுக்கொண்டும் கோயில் கதவை திறக்க உயர் சாதியினர் மறுத்துவிட்டனர். அந்த சமயத்தில் பெரியார் வெளியூர் சென்றிருந்ததால் கோயிலுக்குள் சென்ற பட்டியல் இன மக்கள் வெளியே வர முடியாமல் மூன்று நாட்கள் அடைபட்டனர். பின்னர் பெரியார் ஊருக்கு திரும்பிய பிறகே அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் லண்டனில் பார் அட்லா முடித்த ஆர் எஸ் நாயுடு மதுரை திரும்பிய பின் நீதி கட்சியின் மீது அதீத விருப்பம் கொண்டிருந்தார். மதுரை நகர சபையின் தலைவராக பன்னிரண்டு ஆண்டுகள் பணியாற்றிய அவர் மீனாட்சி அம்மன் கோயிலின் நிர்வாக அதிகாரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். அவர் நிர்வாக அதிகாரியாக இருந்தபோதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி ஆலய பிரவேசம் நடந்தது. இதற்கு தலைமை தாங்கியவர் tamilnadu ஹரிஜன சேவா சங்கத்தைச் சேர்ந்த வைத்தியநாத ஐயர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உதவியுடன் கக்கன் உள்ளிட்ட ஐந்து தாழ்த்தப்பட்டவர்களும் நாடார் இனத்தைச் சேர்ந்த ஒருவரும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்றனர். அவர்களை கோயில் நிர்வாக அதிகாரியாக இருந்த சேசாச்சலம் நாயுடு என்ற ஆர் எஸ் நாயுடு வரவேற்றார். அம்மன் சன்னதியில் இருந்த பொன்னுசாமி பட்டர் தரிசனம் செய்தவர்களுக்கு மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கினார். சுமார் அரை மணி நேரத்துக்கு பிறகு கோயிலை விட்டு அவர்கள் வெளியேறினர். மறுநாள் உயர் சாதியினர் மத்தியில் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்தது. காலை நேரத்துக்கான பூஜைகளை முடித்து முத்துசுப்பு பட்டர் கோயிலின் கதவுகளை மூடிவிட்டு சாவியையும் வைத்துக் கொண்டார். அன்றைய தினம் மாலையில் கோயிலை திறக்க மறுத்த முத்துசுப்பு பட்டர் பட்டியல் இனத்தவர்கள் கோயிலுக்குள் வந்ததால் தீட்டு ஏற்பட்டு விட்டதாக புலம்பினார். தீட்டு நீங்க வேண்டுமென்றால் உடனடியாக சுத்திகரண பூஜைகளை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இந்த நேரத்தில் கோயில் நிர்வாக அதிகாரியான ஆர் எஸ் நாயுடுவால் முத்துசுப்பு பட்டரிடம் இருந்து கோயில் சாவிகளை பெற முடியவில்லை. சுத்திகரண பூஜை செய்தே தீர வேண்டும் என முத்துசுப்பு பட்டரின் கருத்தை சக பட்டர்களும் ஆமோதித்தனர். இதற்கிடையே வெளியூர் சென்றுவிட்டு மதுரை திரும்பிய மற்றொரு பட்டரான சாமிநாத பட்டர் சக பட்டர்களின் எதிர்ப்பை கண்டுகொள்ளவில்லை. ஆர் எஸ் நாயுடுவுக்கு ஆதரவாக செயல்பட அவர் முடிவெடுத்தார். மறுநாள் சாமிநாத பட்டர் முன்னிலையில் கோயில் பூட்டுகளை உடைத்து கதவுகளை திறந்தார் ஆர் எஸ் நாயுடு. இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் மீனாட்சி அம்மனுக்கும் பிற தெய்வங்களுக்கும் பூஜைகளை செய்தார் சாமிநாத பட்டர். பணியில் நேர்மையாக இருந்த கோயில் நிர்வாக அதிகாரி ஆர் எஸ் நாயுடு பல அதிரடி நடவடிக்கைகளை தொடங்கினார். கோயிலை பூட்டியதுடன் சாவியை தர மறுத்த அர்ச்சகர்களின் வேலைக்கு முதலில் வேட்டு வைத்தார் ஆர் எஸ் நாயுடு. முத்துசுப்பு பட்டர் உட்பட மூன்று பேர் அதிரடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டனர். அடுத்தடுத்த நாட்களில் கோயில் நிர்வாகத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பட்டர்களை சிறிதும் யோசிக்காமல் இடைநீக்கம் செய்தார் ஆர் எஸ் நாயுடு. கோயிலில் பூஜைகளை தொடர திருநெல்வேலியில் இருந்து சிவாச்சாரியார்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆனாலும் ஆர் எஸ் நாயுடுவுக்கு எதிரான எதிர்ப்பை அர்ச்சகர்கள் தொடர்ந்தனர். சுத்திகரண சடங்குகள் நடத்த கோரி மீனாட்சி அம்மன் கோயில் முன் ஆர்ப்பாட்டமும் செய்தனர். இதையெல்லாம் கண்டு சளைக்காத ஆர் எஸ் நாயுடு சுத்திகரண சடங்குகளை நடத்த அனுமதிக்க முடியாது என்ற தமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். இதன் பிறகு மீனாட்சி அம்மன் கோயிலில் பல நிர்வாக சீர்திருத்தங்களை முன்னெடுத்தார் ஆர் எஸ் நாயுடு. அர்ச்சனை செய்ய விரும்பும் பக்தர்கள் அலுவலகத்தில் அதற்கான சீட்டு வாங்க வேண்டும் என்றும் நேரடியாக அர்ச்சகர்களுக்கு காசு கொடுக்க கூடாது எனவும் அதிரடியாக உத்தரவிட்டார்.
நாயுடுவின் இந்த உத்தரவால் அர்ச்சகர்கள் அதிர்ந்து போயினர். நாயுடு வருவதற்கு முன்பு மீனாட்சி அம்மன் கோயிலில் இரண்டு உண்டியல்கள் மட்டுமே இருந்தன. இதனால் பக்தர்கள் பலர் பட்டர்களிடம் காசு கொடுத்தனர். இதைக் கண்ட நாயுடு கோயில் முழுக்க பல இடங்களில் உண்டியல்களை வைக்க உத்தரவிட்டதால் சன்னதிக்குள் பணத்தை வீசும் பழக்கம் முடிவுக்கு வந்தது. ஆர் எஸ் நாயுடுவின் அதிரடிகள் தொடர பட்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட சில பொறுப்புகளும் பறிக்கப்பட்டன. முக்கிய பிரமுகர்கள் வரும்போது அவர்களை பட்டர்கள் வரவேற்று வந்த நிலையில் அதை மாற்றிய நாயுடு இனி அவர்களை கோயில் நிர்வாக அதிகாரிகளே வரவேற்பார்கள் என உத்தரவிட்டார். புதிய பட்டர்களை தீட்சை பெறும் அதிகாரம் பட்டர்களிடம் இருந்து கோயில் நிர்வாகத்துக்கு கைமாறியது. கோயிலில் காரியதர்சியாக பிராமணர்கள் நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் முதல் முறையாக பிராமணர் அல்லாதவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு நியமித்தார் நாயுடு. எந்த நேரத்தில் பூஜை நடைபெறுகிறது என்றும் அறிவிப்பு பலகையில் குறிப்பிடப்பட்டது. இப்படி ஆர் எஸ் நாயுடு நிர்வாக அதிகாரியாக இருந்த காலத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகம் பல அதிரடி மாற்றங்களை சந்தித்தது. கோயில் நிர்வாகத்தில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்த நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களும் செல்ல அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருந்தாலும் அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் வைத்தியநாத ஐயர். சமூக சீர்திருத்தவாதி என புகழப்படும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயில்வதற்காக விடுதி கட்டிக் கொடுத்தார். பிராமணர் குலத்தில் பிறந்துவிட்டு பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என பல மிரட்டல்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் செயல்பட்டவர் வைத்தியநாத ஐயர். ஆனால் பட்டியல் இன மக்களுக்காக வைத்தியநாத ஐயர் ஆலய பிரவேசம் நடத்தவில்லை என்றும் சுயநலத்துக்காகவே நடத்தினார் எனவும் ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டினர். திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற போது பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களையும் கோயிலுக்குள் செல்ல அனுமதிக்க கோரி தீர்மானம் கொண்டு வந்தார் பெரியார். ஆனால் அப்போது இத்தீர்மானத்தை வைத்தியநாத ஐயர் எதிர்த்ததாக சொல்லப்படுகிறது. இதை திரு we Kalyana Sundaranar தமது வாழ்க்கை குறிப்பில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆலய நுழைவு பிரவேச தீர்மானத்தை எதிர்த்த வைத்தியநாத ஐயர் பிறகு ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆலய நுழைவு பிரவேசத்தை நடத்தினார் என்ற கேள்வி எழும் நிலையில் அப்போது மதுரை ராமநாதபுரம் ஜில்லா போர்டு தேர்தலில் வெற்றி பெற பட்டியலின மக்களின் ஆதரவு தேவை என்பதால் ஆலய நுழைவு பிரவேசத்துக்கு வைத்தியநாத ஐயர் ஆதரவு அளித்தார் என்கின்றனர் ஒரு தரப்பினர். ஆலய நுழைவு பிரவேசம் பூதாகரமாக வெடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் chennai மாகாண முதல்வராக இருந்தவர் ராஜாஜி. அந்த காலகட்டத்தில் chennai மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எம் சி ராஜா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதாவது chennai மாகாணத்துக்கு உட்பட்ட அனைத்து கோயில்களிலும் தாழ்த்தப்பட்ட மக்களை அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். ஆனால் அந்த தீர்மானம் தோல்வியடைந்தது. எனினும் ஆலய நுழைவு பிரவேசத்தால் தொடர்ந்து பிரச்சனைகள் எழுந்ததால் அதற்கு தற்காலிகமாக தீர்வு காண முடிவு செய்தார் ராஜாஜி. கோயிலில் நுழைந்தவர்களையும் அவர்களுக்கு அனுமதி அளித்தவர்களையும் பாதுகாக்கும் வகையில் ஒரு சட்டத்தை கொண்டுவர முடிவு செய்தார். இதையடுத்து இச்சட்டத்தை ஆளுநர் எர்ஸ்கின் பிரகடனம் செய்ய வழிவகை செய்தார் ராஜாஜி. இதன் மூலம் chennai மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி ஆலய பிரவேச சட்டம் அமலுக்கு வந்தது. பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் அனுமதிக்கப்படாத காலகட்டத்தில் மதுரைக்கு மகாத்மா காந்தி வந்திருந்தார். அப்போது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரும்படி காந்திக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அதை ஏற்க மறுத்த காந்தி, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்றைக்கு கோயிலுக்குள் அனுமதிக்கப்படுகிறார்களோ அன்றைக்கே தாமும் கோயிலுக்குள் வருவதாக கூறிவிட்டு சென்றார். இதன் பிறகு மதுரைக்கு ஐந்தாவது முறையாக வந்த மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி பட்டியலின மக்களுடன் சென்று மீனாட்சி அம்மனை வழிபட்டார். ஆலய நுழைவுக்கு ஆதரவாக சட்டம் இயற்றப்பட்ட பிறகு மீனாட்சி அம்மன் கோயிலில் இடைநீக்கம் செய்யப்பட்ட பட்டர்கள் படிப்படியாக பணிக்கு திரும்பினர். ஆனால் ஆலய நுழைவு பிரவேசத்தின் போது ஆர் எஸ் நாயுடுவுக்கு ஆதரவாக செயல்பட்ட சாமிநாத பட்டர் சக பட்டர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டார். அவரது குடும்பத்தில் நடந்த சுக துக்க நிகழ்ச்சிகளில் சக சாதியினரே பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. முற்போக்கு சிந்தனையாளராக இருந்த சாமிநாத பட்டர் சக சாதியினரால் கொடுமைகளை சந்திக்க ஆரம்பித்தார். கோயிலில் இருந்து வீடு திரும்பிய போது சிலர் அவர் மீது மாட்டுச்சாணத்தை கரைத்து ஊற்றினார்கள்.
அத்தனை கொடுமைகளையும் பொறுத்துக் கொண்டார் சாமிநாத பட்டர். பட்டியல் இனத்தவரும் பக்தர்தான். அவர்கள் கோயிலுக்குள் வந்து வழிபடுவது தவறில்லை என்ற தனது நிலைப்பாட்டில் சாகும் வரை உறுதியாக இருந்தார் சாமிநாத பட்டர். பல தடைகளை தாண்டி மீனாட்சி அம்மன் கோயிலில் அனைத்து சாதியினரும் பாகுபாடின்றி வழிபடும் நிலை உருவானது. இது பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில்தான் மீனாட்சி அம்மன் கோயிலை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என விரும்பியது மதுரை ஆதீனம். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பெங்களூருவில் நடைபெற்ற விழாவில் நித்யானந்தாவை இளைய ஆதீனமாக நியமித்தார் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர். பல்வேறு வழக்குகள், குற்றச்சாட்டுகளில் சிக்கிய நித்யானந்தா இளைய ஆதீனமாக நியமிக்கப்பட்டது புயலை கிளப்பியது. இதன் உச்சமாக மீனாட்சி அம்மன் கோயிலை மதுரை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவேன் என தடாலடியாக அறிவித்தார் நித்யானந்தா. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கடந்த ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டு வரை மதுரை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில்தான் இருந்தது என்றும் நித்யானந்தாவின் கருத்தில் தமக்கு உடன்பாடு உள்ளது எனவும் ஆதரவு தெரிவித்தார் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர். சிவபெருமானின் அருள் பெற்ற நித்யானந்தா மீனாட்சி அம்மன் கோயிலை மதுரை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவார் என்றார் அருணகிரிநாதர். இளைய ஆதீனமாக நித்யானந்தா நியமிக்கப்பட்டதற்கு பல தரப்பினரும் கண்டனங்களை பதிவு செய்தனர். மதுரை ஆதீனம் அருணகிரிநாதரும் கடும் விமர்சனத்துக்கு உள்ளானார். எதிர்ப்புகள் வலுத்ததால் இளைய ஆதீனம் பதவியிலிருந்து நித்யானந்தாவை நீக்கினார் மதுரை ஆதீனம். இந்த நடவடிக்கையால் நித்யானந்தாவின் சீடர்களால் தமது உயிருக்கு ஆபத்து நேரலாம் எனவும் அவர் அச்சத்தை பதிவு செய்தார். ஆதீனத்துக்கு தம்மாலோ சீடர்களாலோ எந்த பாதிப்பும் வராது என விளக்கமளித்த நித்யானந்தா ஆதீனம் அருணகிரிநாதர் தமக்கு தந்தை போன்றவர் என உருக்கமாக தெரிவித்தார். இந்நிலையில்தான் மீனாட்சி அம்மன் கோயில் குறித்து யுனெஸ்கோ வெளியிட்ட அறிக்கை அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தமிழகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்களில் ஆய்வு மேற்கொண்டது யுனெஸ்கோ. பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மானாம்பாடி நாகநாசுவாமி கோயில் அறநிலையத்துறையின் தவறான அணுகுமுறையால் இடிக்கப்பட்டதாக யுனெஸ்கோ குறிப்பிட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரை குளத்தின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்கும் முக்கிய தூண்கள் மாற்றி அமைக்கப்பட்டதில் சிற்ப சாஸ்திர விதிகள் பின்பற்றப்படவில்லை என தடாலடியாக குற்றம் சாட்டியது யுனெஸ்கோ. பழைய தூண்கள் இடிக்கப்பட்டுள்ளதால் கோயிலின் ஸ்திரத்தன்மைக்கே ஆபத்து என யுனெஸ்கோ அச்சம் தெரிவித்தது. இதனால் மதுரைவாசிகளும் சுற்றுலா பயணிகளும் அதிர்ந்தனர். பாரம்பரியமிக்க பழைய தூண்கள் அகற்றப்பட்டதால் கோயில் தனித்தன்மையை இழப்பதாக வேதனை தெரிவித்த பக்தர்கள் இடிக்கப்பட்ட பழங்கால தூண்கள் எங்கே எனவும் கேள்வி எழுப்பினர். யுனெஸ்கோ அறிக்கை சர்ச்சையை கிளப்பியதால் மௌனம் கலைத்தது மீனாட்சியம்மன் கோயில் நிர்வாகம். தமிழக அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அப்போது முதலே திருப்பணிகள் நடைபெறுவதாக விளக்கமளித்தது. பக்தர்களின் பார்வையிலேயே திருப்பணிகள் நடைபெறுவதாகவும் இடிக்கப்பட்ட கற்கள் மற்றும் தூண்களை மீண்டும் பயன்படுத்த முடியாததால் அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது எனவும் தங்கள் செயலை நியாயப்படுத்தினர் கோயில் நிர்வாகத்தினர். கோயில் புனரமைப்பு பணியில் எந்த சிற்ப சாஸ்திர விதிகளும் மீறப்படவில்லை எனவும் விளக்கம் அளித்தது கோயில் நிர்வாகம். இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத வகையில் மீனாட்சியம்மன் கோயிலில் ஒரு அசம்பாவிதம் நேரிட்டது. கடந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி வழக்கம் போல் பூஜைகள் முடிந்து கோயில் நடை அடைக்கப்பட்டது. திடீரென கிழக்கு கோபுர வாசல் அருகே உள்ள மண்டபத்தில் பயங்கர தீ விபத்து நேரிட்டது. இதில் கோயில் வளாகத்தில் இருந்த ஏராளமான கடைகள் தீக்கிரையாகின. வசந்தராயர் மண்டபத்தின் மேற்கூரை முழுவதுமாக எரிந்து விழுந்தது. சிவபெருமான் மற்றும் பார்வதிக்கு ஏற்பட்ட கோபமும் ஞானிகளின் சாபமும் தான் இந்த விபத்துக்கு காரணம் என்றார் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர். ஆதீனத்தின் இந்த கருத்து பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆலய நுழைவு வாயில் முதல் கருவறை வரை பணம்தான் பேசுகிறது என்றும் அறநிலையத்துறை இணை ஆணையர்கள் கண்ணியத்துடன் நடப்பதில்லை எனவும் கண்டனங்களை பதிவு செய்தார் ஆதீனம்.
ஆலயம் என்றால் என்ன, ஆதீனம் என்றால் என்ன என்று அவர்களுக்கு தெரியுமா என ஆவேசமடைந்தார். பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு கோயிலில் பணியாற்றுபவர்கள் இனி திருந்தினால் நல்லது என எச்சரித்த ஆதீனம் கோயில் வளாகத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது எனவும் தெரிவித்தார். இந்து அறநிலையத்துறை மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தெரிவித்த மதுரை ஆதீனம் கோயில்களை மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அதற்கான திட்டத்தை அரசு உருவாக்க வேண்டும் என்றும் ஆவேசத்தை பதிவு செய்தார். மதுரை ஆதீனத்தைப் போலவே தீ விபத்துக்குள்ளான காரணத்தை பதிவு செய்தார் திருவாவடுதுறை ஆதீனம் பரமாச்சாரியா. மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆகம விதிகள் முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என அவர் வேதனை தெரிவித்தார். கோயிலுக்குள் செல்போனை எடுத்துச் செல்வது போன்ற வரம்பு மீறிய செயல் அரங்கேறுவதாக பரமாச்சாரியார் குற்றம் சாட்டினார். கோயிலில் ஏற்பட்ட தீ விபத்து பெரும் அபசகுனம் என ஜோதிடர்கள் தெரிவித்ததால் மதுரை மக்கள் கலக்கமடைந்தனர். கோயிலில் ஏற்பட்ட தோஷங்கள், ஆட்சியில் ஏற்படும் தவறுகள் ஆகியவற்றின் பிரதிபலிப்புதான் அக்னி என சாஸ்திரங்கள் சொல்வதாக பக்தர்கள் மனதில் திகிலூட்டினர் ஜோதிடர்கள். ஆட்சியாளருக்கும் மக்களுக்கும் ஆபத்து நேரும் என்பதை எச்சரிக்கும் விதமாகவே தீ விபத்து நேர்ந்ததாக தெரிவித்த ஜோதிடர்கள் கோபத்தில் இருக்கும் மீனாட்சியையும் சுந்தரேஸ்வரரையும் சாந்தப்படுத்த பூஜைகள் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். அத்துடன் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அக்னி சாந்தி பூஜை நடத்த வேண்டும் என தெரிவித்தனர். இந்நிலையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கிடைத்த கௌரவம் கோயில் நிர்வாகம் மட்டுமில்லாமல் மதுரை மக்களுக்கும் மகிழ்ச்சியை தந்தது. நாட்டின் இரண்டாவது சிறந்த சுகாதாரமான புண்ணிய தலம் விருதை கடந்த செப்டம்பரில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வழங்கி கௌரவித்தது மத்திய அரசு. சமீப காலமாகவே சுகாதாரத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகம் தனி கவனம் செலுத்தி வருகிறது. கோயிலை சுற்றி நவீன கழிவறைகள், குப்பையை தரம் பிரித்து வழங்குதல், தானியங்கி குடிநீர் இயந்திரம் பொருத்துதல் என மாநகராட்சி நிர்வாகம் கடந்த ஓராண்டில் பல பணிகளை மேற்கொண்டது. இதற்காகவே இரண்டாவது சிறந்த சுகாதாரமான புனித தலமாக தேர்வு செய்யப்பட்டது மீனாட்சி அம்மன் கோயில். ஆனாலும் சொத்து பிரச்சனை, நிலப்பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறது மீனாட்சி அம்மன் கோயில். கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு புறம்போக்கு நிலம் மற்றும் கோயில் நிலங்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வசித்தவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என சமீபத்தில் அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. அரசின் இந்த உத்தரவுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் பக்தர்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோயில்களுக்கு நிலங்களை மன்னர்கள் மற்றும் நிலச்சுவான்தாரர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் தானம் வழங்கியுள்ளதாகவும் அந்த நிலங்களை தாரை வார்ப்பது அவர்களது விருப்பத்திற்கு முரணானது எனவும் ஆதங்கத்தை பதிவு செய்துள்ளனர். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலங்களில் இருந்து கிடைக்கும் வருவாய் மூலமாகவே பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதிலும் அரசு கை வைப்பதை ஏற்க முடியாது என்றும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் பக்தர்கள். மதுரையை பொறுத்தவரை மீனாட்சி அம்மனுக்கு உரித்தான திருவிழா சித்திரை திருவிழா. ஆம், சித்திரை திருவிழாவின் போது மதுரையே களை கட்டும். இங்கு மட்டும்தான் சித்திரை திருவிழாவின் போது மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும் செங்கோலும் வழங்கும் வைபவம் நடைபெறும். மதுரையை பொறுத்தவரை சித்திரையிலிருந்து ஆவணி மாதம் வரை அம்பாளும், ஆவணி மாதம் முதல் பங்குனி வரை சுவாமியும் ஆட்சி செய்வதாக ஐதீகம். அந்த அளவுக்கு பெண்ணுரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக கூறுகின்றனர் கோயில் நிர்வாகத்தினர். ஆலய நுழைவு போராட்டத்துக்கு அச்சாணியாக இருந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தமிழகம் மற்றும் தமிழர்களின் பெருமிதம்.